அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான பத்திரிகையான வாஷிங்டன் போஸ்ட் ஒரு ரகசியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த 5 வருஷத்துல இந்த மோடி அரசாங்கம் கிட்டத்தட்ட 60,000 கோடி எல்ஐசியினுடைய பணத்தை கொண்டு போய் அதானியினுடைய நிறுவனத்துல முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இவங்க முதலீடு பண்ணதுல 2023ல கிட்டத்தட்ட 18,647 கோடி நஷ்டமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம 2024ல 12,000 கோடி நஷ்டமாயிருக்கு. இப்படி தொடர்ச்சியா நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய அதானி நிறுவனத்துல யாரை கேட்டு இவங்க பணத்தை முதலீடு பண்ணாங்க? எங்க இருந்து இந்த அழுத்தம் வந்துச்சு? இதுக்கு பின்னாடி நிர்மலா சீதாராமனுடைய பினான்ஸ் மினிஸ்ட்ரியும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பினான்சியல் சர்வீஸும் என்ன கேம் ஆடி இருக்கிறாங்க? இது மட்டும் இல்லாம பிரதமர் தலைமையில் இருக்கக்கூடிய நிதி ஆயோக் என்ன டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க? இது குறித்து மிக முக்கியமான செய்தியை ரெண்டு பெயர் சொல்ல விரும்பாத அதிகாரிகள் வாஷிங்டன் போஸ்டுக்கு தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க. இந்த தகவல்கள் எல்லாம் உண்மையா பொய்யா? வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையினுடைய உண்மைத்தன்மை என்ன? யாரை கேட்டு இத்தனாயிரம் கோடிய தொடர்ச்சியா நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய அதானி நிறுவனத்துல முதலீடு பண்ணது? இதனால இந்தியாவில் வாழக்கூடிய சாமானிய நடுத்தர வர்க்க 30 கோடி மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். அமெரிக்காவில் மிக முக்கியமான பத்திரிகையான வாஷிங்டன் போஸ்ட் ஒரு அதிர்ச்சியான கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரை இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும், Hindu, Times of India, Indian Express எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்ல என்டிடிவி, இந்தியா டுடே, இது மாதிரி ஊடகங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எல்லாத்துலயுமே தலைப்பு செய்தி இதுதான். அதானியினுடைய நிறுவனத்துல கிட்டத்தட்ட 33,000 கோடி எல்ஐசி பணத்தை முதலீடு பண்ண சொல்லி இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கத்துல குறிப்பாக நிதி அமைச்சகத்திலிருந்து ஒரு பிரஷர் வந்துச்சு. அதுலயும் குறிப்பாக நிதி அமைச்சகத்துல டிபார்ட்மெண்ட் ஆஃப் பினான்சியல் சர்வீஸ் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்களோட சேர்ந்து பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக், இந்த ரெண்டு நிறுவனங்களும், அதாவது நிர்மலா சீதாராமனும் பிரதமர் மோடி அவர்களும் பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணி எல்ஐசியினுடைய பணத்தை கொண்டு போய் சரிஞ்சு நட்டமாயிட்டு இருக்கக்கூடிய அதானி நிறுவனத்துல முதலீடு பண்ண சொன்னதாக ஆதாரத்தோடு சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ரகசியமாக பெயர் சொல்ல விரும்பாத ரெண்டு மிக முக்கியமான அதிகாரிகள் இந்த தகவல்களை வாஷிங்டன் போஸ்டுக்கு கொடுத்ததாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து டோட்டலா இல்ல, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல, இந்தியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்தோ இந்தியாவினுடைய நிதி ஆயோக்கிலிருந்தோ எந்த லெட்டருமே எல்ஐசிக்கு எழுதப்படலை அப்படின்னு இன்னைக்கு மத்திய அரசாங்கம் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் நம்மளை திடுக்கிட வைக்கிறது. ஏன் இந்த அளவுக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னா, எல்ஐசி அப்படிங்கிறது ஒரு அரசு நிறுவனம். கிட்டத்தட்ட 1956ல நேருவால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். சாதாரண எளிய ஏழை மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட இந்த லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 55 லட்சம் கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான கோடி டேர்ன் ஓவர் பண்றாங்க. சாதாரண ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் நல்ல சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய டாப் மோஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி. இவ்வளவு முக்கியமா இருக்கக்கூடிய இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியினுடைய பணத்தை கொண்டு போய் ஏன் கார்பரேட்ல கட்டணும்?
சரி, இது அதானி நிறுவனத்தின் மேல மட்டும்தான் கட்டப்பட்டு இருக்கா அப்படின்னா கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான நிறுவனத்தின் மீது இந்த எல்ஐசி நிறுவனத்தினுடைய பணம் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணப்பட்டு முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க கார்பரேட் மேல முதலீடு பண்ணலாம். பட் ஆனா எந்த கார்பரேட் மேல நீங்க முதலீடு பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறதா ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியா எழுந்திருக்கு. எல்ஐசி நிறுவனம் கிட்டத்தட்ட 1.3 லட்சம் கோடி ரூபாய் டாடா குரூப் மேல முதலீடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆதித்யா பிர்லா குரூப்ல 42,600 கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதானியினுடைய ஸ்டாக்ஸ்ல 60,000 கோடி. இது இல்லாம ரிலையன்ஸ்ல 82,800 கோடி, ஐடிசில 64,725 கோடி, HDFC பேங்க்ல கிட்டத்தட்ட 79,361 கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையும் முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா கார்பரேட் கம்பெனிகள் மீது அரசு நிறுவனமான எல்ஐசி பண்ண முதலீடுகள். இந்த முதலீட்டுல ஒரு லாபம் வரும், அந்த லாபத்தை வச்சு தான் ஸ்டேக் ஹோல்டருக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. இது ஒரு இயல்பான நடவடிக்கை தான். ஆனா அதானி நிறுவனம் கடந்த 2-3 ஆண்டுகளாக தொடர்ச்சியா சரிவை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. 2023 ஜனவரியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு மிகப்பெரிய சரிவு நடந்துட்டே இருக்கு. சரிவு நடக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது அதானி நிறுவனத்துக்கு ஒரு வீழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் எதுக்காக எல்ஐசி பணம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த நிறுவனத்தை காப்பாற்றும் பொருட்டு மக்கள் பணம் எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கறதா முக்கியமான ஒரு கேள்வியே. 2020 செப்டம்பர் டேட்டா எடுத்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தமாக எல்ஐசி எவ்வளவு பணத்தை அதானி மேல கட்டியிருந்தாங்க அப்படின்னா வெறும் 7,300 கோடி மட்டும்தான். ஆனா இப்ப 2025 எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 72,000 கோடிக்கு மேல கட்டியிருந்திருக்காங்க. இப்ப அது கொஞ்சம் குறைஞ்சு 60,000 கோடியா மாறி இருக்கு. ஸோ அப்ப இதுல என்ன நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் இருக்குன்னா 7,200 கோடியிலிருந்து எப்படி 60,000 கோடி, கிட்டத்தட்ட 70,000 கோடி வரைக்கும் நீங்க அதிகப்படுத்துனீங்க இந்த 5 வருஷத்துல. குறிப்பா 2023க்கு பிறகு மிகப்பெரிய சரிவை சந்திக்குது அதானி நிறுவனம். அப்பப்ப அந்த நிறுவனத்தின் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வருது, முறைகேடுகள் வருது, அமெரிக்காவில வழக்கு பதியப்பட்டு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிறுவனத்திற்கு எதற்காக அரசு பணம் கொடுக்கப்படுது? யார் அட்வைஸ் பண்ணாங்க? எங்க இருந்து கடிதம் வந்துச்சு? உண்மையிலேயே பிரதமர் அலுவலகத்திலிருந்தும் பினான்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்தும் என்ன லெட்டர் கம்யூனிகேஷன் வந்துச்சு? இது குறித்தெல்லாம் ஓப்பனாக எல்ஐசி பேச வேண்டிய தருணம் இது. இது ரொம்ப இன்னும் துல்லியமா பார்த்தா 2023 ஜனவரியிலேயே பிசினஸ் லைன் பத்திரிகை எச்சரிக்கை பண்றாங்க. கிட்டத்தட்ட 18,671 கோடி ரூபாய் ரெண்டே நாள்ல எல்ஐசியினுடைய பணம் லாஸ் ஆயிடுச்சு. இந்த பணம் எதுல முதலீடு பண்ணியிருந்தது? அதானி நிறுவனத்துல முதலீடு பண்ணியிருந்தாங்க. அதானி ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் பண்றாரு. ஹிண்டன்பர்க் ஆய்வு டீட்டெயிலா கொடுத்தாங்க. நிலக்கரி சுரங்க ஊழல், பங்குச்சந்தை ஊழல் அப்படின்னு எக்கச்சக்கமான ஊழல் குறித்து ஆதாரங்களோடு டேட்டா வெளியே வந்துச்சு. அப்போ அதானியினுடைய பங்குகள் மிக மோசமாக சரிவை சந்திச்சது. அப்படி சரிவை சந்திக்கும் போது மட்டும் பாத்தீங்க அப்படின்னா எல்ஐசி போட்டிருந்த பணம், எல்ஐசி ஏதோ அதானியினுடைய ஒரு நிறுவனத்துல போடல, கிட்டத்தட்ட 6 நிறுவனத்துல போட்டு வச்சிருந்தாங்க. அதுல 18,647 கோடி ரூபாய் ரெண்டே நாள்ல மொத்தமா வாஷ் அவுட் ஆயிருச்சு.
அதானி டோட்டல் கேஸ்ல மட்டும் கிட்டத்தட்ட 6,237 கோடி ரூபாய் லாஸ். அது மட்டும் இல்லாம அதானி என்டர்பிரைசஸ்ல 3,279 கோடி லாஸ், அதானி போர்ட்ஸ்ல 3,205 கோடி லாஸ், அதானி டிரான்ஸ்மிஷன்ல 3,036 கோடி லாஸ், அம்புஜா சிமெண்ட்ஸ் அதுவும் அதானி தான் 1,074 கோடி லாஸ். அது மட்டும் இல்லாம அதானி கிரீன் எனர்ஜி 871 கோடி லாஸ். அது மட்டும் இல்லாம ஏசிசில கிட்டத்தட்ட 544 கோடி லாஸ். மொத்தமாக 18,647 கோடி ரூபாய் காலியாகிவிட்டது. இதெல்லாம் அதானி சார்ந்த நிறுவனங்களில் முதலீடு பண்ணப்பட்ட எல்ஐசியினுடைய பணம். நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டே நாள்ல அதானி மேல கட்டியிருந்த பணத்துல 18,647 கோடி லாஸ் ஆயிருக்குது. அதுக்கு பிறகும் நீங்கள் ஏன் அதானி மேல பணத்தை கட்டுறீங்க? அதானிக்கு எதுக்காக முதலீடு பண்றீங்க? இதை எல்ஐசி விரும்பி செய்ததா இல்ல மத்திய அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டதா? இதுதான் ஒரே கேள்வி. இப்ப நான் சொன்னது 2023 லாஸ். 2024 லாஸ் பாத்தீங்கன்னா 12,000 கோடி லாஸ். இதே 6-7 அதானி நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிறுவனத்தினுடைய பங்குகள் மிகப்பெரிய சரிவை சந்தித்தது 2024 நவம்பர்ல. குறிப்பா எப்ப அப்படின்னா, எப்பெல்லாம் வெளிநாடுகளில் இருந்து அதானி மீதான குற்றச்சாட்டு சார்ந்த ஆதாரங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறதோ, அது ஹிண்டன்பர்க் ஆய்வா இருந்தாலும் சரி, பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்க ஊழல் மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துச்சு. தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி வாங்கி கொடுத்ததுல மிகப்பெரிய ஊழல். இந்தோனேஷியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி வாங்கி கொடுத்ததுல அப்படியே டபுள் the மடங்கு அமௌண்ட் அதிகப்படுத்தி ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி வித்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தோனேஷியால ஒரு ஷிப்மெண்ட் 3000 ரூபாய்க்கு கப்பல்ல நிலக்கரி ஏத்துறாங்க அப்படின்னா சென்னை துறைமுகத்துல வந்து இறங்கும் போது அது 7000 ரூபாயா மாறுது. நமக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படிப்பா 3000 ரூபாய்க்கு ஏத்துனீங்க, இங்க 7000 ரூபாய்க்கு வந்து இறங்குது, இது என்ன குட்டி போட்டுச்சா இல்ல அதனோட மதிப்பு பெருகுச்சா, எப்படி என்னாச்சு? பில்லு மாறுது. அதாவது துபாயில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் விர்ஜீனியாவில் இருக்கக்கூடிய நிறுவனம், சைப்ரஸ் இருக்கக்கூடிய போலி நிறுவனங்கள், அப்படி ஒரு நிறுவனமே இல்லை. அந்த போலி நிறுவனங்களுக்கு இந்த பில்லு மாத்தப்பட்டு 3000 ரூபாயிலிருந்து 7000 ரூபாயா மாறுது. இது குறித்தான மொத்த ஆதாரத்தையும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தது யாருன்னா பினான்சியல் டைம்ஸ். எப்படியெல்லாம் எடப்பாடி பீரியட்ல இந்த நிலக்கரி சுரங்க ஊழல் தமிழ்நாட்டை அழித்தது அப்படிங்கிறது குறித்து அந்த பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை படிச்சாலே தெரியும். அந்த பத்திரிகை செய்தி வெளிவந்த அன்னைக்கு மிகப்பெரிய லாஸ். அப்போ எல்ஐசி பணம் கட்டியிருந்தாங்க. யார் மேல அப்படின்னா இதே அதானி மேல. அந்த அன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா 12,000 கோடி லாஸ். எல்லா ஆதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்ப சமீபத்தில் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய டெண்டர்களை வாங்குறதுக்காக கிட்டத்தட்ட 2230 கோடி ரூபாய், எக்ஸாக்டா சொல்ல போனா 2236 கோடி ரூபாய் பணத்தை அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்து மாட்டியிருக்கிறார் அதானி நிறுவனம். டாக்குமெண்ட் பக்காவா சிக்கி இருக்கு. யார்கிட்ட? நம்ம கிட்ட கூட கிடையாது. நம்ம தான் இங்கதான் எதையுமே செக் பண்ண மாட்டாங்களே. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்பு கிட்ட கோர்ட்ல கொண்டு வந்து கொடுத்துட்டான். எங்க? நியூயார்க் நீதிமன்ற கோர்ட்ல. அதானிக்கு சம்மனே அனுப்பிச்சிட்டாங்க, தலைவா அவனை தூக்குங்க அப்படின்ட்டாங்க. ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் எதுவுமே செய்யல.
அங்க என்ன பண்ணிருக்கிறான், இங்க இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் எல்லாம் லஞ்சம் கொடுத்து ப்ராஜெக்டை வாங்கி அதை கொண்டு போய் அமெரிக்கால காமிச்சு அங்க இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்ட்ட பணத்தை வசூல் பண்ணிருக்கிறாங்க. இது அமெரிக்க சட்டத்தின்படி தவறு. நீங்க போலியான பிரைப்டு டாக்குமெண்ட்ஸை வச்சு எப்படி எங்க ஆள்கிட்ட இருந்து பணத்தை இன்வெஸ்டா வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி வழக்க போட்டு சம்மன் அனுப்பிச்சு கைது பண்ண சொல்றான். இந்த பஞ்சாயத்து எப்ப நடக்குது? கடந்த மே மாசம் நடக்குது. மே மாசம் இந்த பஞ்சாயத்து துவங்கின உடனே அதானியினுடைய ஷேர்ஸ் ஒட்டு மொத்தமா சரிஞ்சிருச்சு. உடனே என்ன நடக்குது? யார் சொன்னாங்க, எவர் சொன்னாங்க, மோடி சொன்னாரா, நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா, எந்த கடித போக்குவரத்தும் வெளியே தெரியல. ஆனா எல்ஐசியினுடைய பணம் கிட்டத்தட்ட 5000 கோடி உடனே அதானியினுடைய நான் கன்வெர்டபிள் டிபெஞ்சர்ஸ், அதாவது கடன் பத்திரத்துல முதலீடு பண்ணப்பட்டிருக்கு. கடன் பத்திரத்தை வாங்கிட்டு 5000 கோடி பணத்தை கொடுத்துட்டாங்க. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா அம்புஜம் சிமெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல கிரீன் எனர்ஜி, இதுல எல்லாத்துலயும் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து ஏற்கனவே ராகுல் காந்தி எச்சரிக்கை வேற பண்ணியிருந்தாரு. நீங்க நடுத்தர மக்களோட கேம் ஆடுறீங்க, இந்தியாவில் எல்ஐசியில பணம் போட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் 30 கோடி மக்கள் இந்தியாவினுடைய நடுத்தர வர்க்கம். நடுத்தர வர்க்கத்தினுடைய பணத்தை எடுத்து நீங்க எதுக்கு அதானி மேல முதலீடு பண்ணி ஓடாத குதிரை மேல கட்டிக்கிட்டு இருக்கீங்க? அந்த குதிரை திடீர் திடீர்னு சரிஞ்சு விழுகுது. விழும்போதெல்லாம் மக்களோட பணம் வீழுது. இப்ப இந்த பணம் எல்லாம் வீழாம இருந்திருந்தா அந்த பணம் யாருக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கும்? உங்களுக்கு எனக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா 2023 லாஸ், 2024 லாஸ், இப்படி தொடர்ச்சியாக பல லாசுகளை அதானி நிறுவனம் சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா எதையுமே பொருட்படுத்தாம எப்ப அதானி நிறுவனம் கீழே விழுந்தாலும் அவங்கள தூக்கி பிடிப்பதற்காக எல்ஐசி பணம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பாக 33,000 கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸ்ல இருந்து கடிதங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிக்கலே. இப்ப இந்தியாவினுடைய அரசு தரப்பிலிருந்து, இந்தியாவினுடைய நிதி அமைச்சக தரப்பிலிருந்து வெளிப்படையா பேசணும். நீங்க உண்மையிலே இன்வெஸ்ட் பண்ண சொன்னீங்களா இல்லையா? அப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ண சொல்லல அப்படின்னா எல்ஐசி யாரை கேட்டு முடிவெடுத்தாங்க அதானி நிறுவனத்தின் மீது முதலீடு பண்றதுக்கு? அதானி நிறுவனம் ஒரு ஃப்ராடு, அதானி நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்தியாவினுடைய ரெவன்யூ இன்டெலிஜென்ஸே வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க அதானி மேல நிலக்கரி சுரங்க ஊழல்ல. அப்படி இருக்கும்போது இவ்வளவு முறைகேடு பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு எதற்காக எல்ஐசி நிறுவனம் பணம் கொடுத்தது? அப்படி நிதியமைச்சகம் சொல்லவில்லை என்றால், நிதி ஆயோக் அட்வைஸ் கொடுக்கவில்லை என்றால் எல்ஐசி மீது நடவடிக்கை எடுக்கப்படணுமா இல்லையா? யாரை கேட்டு நீங்க அதானி நிறுவனத்துல அவங்க பங்கு சரியும் போது கொண்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் எந்த பதிலுமே இல்லாமல் மோடி அரசாங்கம் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் மக்களினுடைய பணம், நம்மளுடைய பணம் பல்லாயிரம் கோடி அதானி போன்ற பெருநிறுவனத்துக்கு கொட்டி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது மாதிரியான ஆட்கள் இந்தியாவில் பணத்தை வாங்கிட்டு, பேங்க்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு கட்டாம இந்தியாவை விட்டு தொடர்ச்சியா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. பிற்பாடு அவங்கள தேடி இந்திய அரசு போயிட்டு இருக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சகம் போயிட்டு இருக்கு. நமக்கு வரக்கூடிய கேள்வி, எல்ஐசி 33,000 கோடி அதானி சரியும் போது கொடுத்துருக்கு, யாரை கேட்டு கொடுத்துச்சு, எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துச்சு, யார் இதுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க? இதுக்கு பதில் சொல்லுமா மோடி அரசாங்கம்? இது மட்டும் இல்லாம ஏற்கனவே தொடர்ச்சியாக அதானி நிறுவனத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அது ஹிண்டன்பர்க் அறிக்கையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும். இது குறித்தான ஒரு கலெக்டிவான இன்வெஸ்டிகேஷனை நடத்த சொல்லி இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் நேரடியாக உத்தரவிடுமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வியா இருக்கு. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தப்போ உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு குழுவை போட்டுச்சு, விசாரணை பண்ணுச்சு. அந்த விசாரணைக்கு ஒரு முடிவே வராம போயிடுச்சு.
இப்ப நம்மளுடைய ஒரே டிமாண்டா என்ன இருக்கு அப்படின்னா, தொடர்ச்சியாக இது போன்ற பல ஃப்ராடுகள் வெளியே வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு துணை போகிறதா எல்ஐசி இல்ல செபி இப்படின்னு ஒரு பல கேள்விகள் வந்திருக்கு. அவங்க மேல எந்த நடவடிக்கையுமே இருக்க மாட்டேங்குங்க. பங்குச்சந்தை ஊழல் ஆதாரம் இருக்கு, செபி தலையிட மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் நிலக்கரி சுரங்க ஊழல் ஆதாரம் இருக்கு, ஆனா இந்தியாவினுடைய கோல் மினிஸ்ட்ரி தலையிட மாட்டேங்குது. இது மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு இடத்துல வந்து ஊழல் நடந்துகிட்டே இருக்கு. சோலார் எனர்ஜியில வந்து மிகப்பெரிய ஃப்ராட் நடந்திருக்கிறாங்க. சோலார் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக அதானி நிறுவனங்கள் ஊழலாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது குறித்தான ஒரு டோட்டலான ஒரு அக்ரிகேட் இன்வெஸ்டிகேஷனை உச்சநீதிமன்றம் உத்தரவிடுமா? அப்படி உத்தரவிட்டு நேர்மையாக இந்த இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டால் மட்டும்தான் மக்களினுடைய பணம் பாதுகாக்கப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் இதை செய்கிறதா என்று.